ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ப்ரோ இல்லைங்க பெருஞ்சாதி சிக்ஸ் வேணும்னு கேட்குறீங்க. ஆனால் வந்து என்னங்க ரேட்டு நீங்கள் அதிகமாக சொல்கிறீங்க, ஒன் டே சிக்ஸ் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எதனாலன்னு எனக்கு நிஜமாக தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது நம்ம பண்ணையோட லொக்கேஷன். அதாவது பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு விடை கூட சின்னதாக இருக்காது. பாருங்கள், இது வந்து சேவல் செம்பப்பூதி விடை பாருங்கள். அடுத்தது சாவு குஞ்சு. அடுத்தது நம்ம தாய்க்கோழியெல்லாம் பாருங்கள். ஆ நாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து எதையுமே அடைச்சி வளர்த்துறதே கிடையாது. ஓப்பன் ஃப்ரீ ரேஞ்சு, அதாவது அதே கிராப்படுத்து தெளிஞ்சு குருத்தாயி தெளிஞ்சு அதுக்கப்புறமேட்டு நம்ம வர சிக்ஸ் மட்டும்தான் நம்ம எடுத்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கேஜ் போட்டோ இல்லை ஏதோ ஒன்று ரெடி பண்ணி நம்ம சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம கேட்குற ரேட்டுக்கு எதுக்கு ஒன்று கொடுக்கலாம், இல்லைன்னா நம்மளால் கொடுக்க முடியாது. விடையெல்லாம் சைஸ் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே பெருவடையாக தான் இருக்கும். நாங்கள் சிக்ஸ் பாருங்கள். எதுக்காகனா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ வந்து நம்ம கேஜ் போட்டு ஓரளவுக்கு மார்க்கெட்டுக்காக பண்ணுறோம், ஒரு அமௌண்ட்காக பண்ணுறோம் அப்படின்னா சரி அப்படிங்கலாம். இல்லை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து <clears throat> உங்களுக்கே தெரியும் நம்ம ஷெட்டு அதுதான். நம்ம ஷெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த கேஜும் போட்டிருக்க மாட்டோம். அப்படியே ஓப்பன் ரேஞ்சு ஃப்ரீயாக இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கும். நம்ம அதுலேருந்து எடுக்கிற முட்டையை எடுத்து அடைக்கூட்டி வச்சு சிக்ஸ் பொரிச்சு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம கேஜ் டைப்பில் போய் இல்லை ஒரு சேவல் நம்ம அடைச்சி வச்சு கோழிலாம் அடைச்சி வச்சு செம்மன் எடுத்து நம்ம அதெல்லாம் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சரி ஓகே, ஒரு மா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறையா முட்டை கிடைக்கும், முட்டையிலேருந்து ஹேச்சிங் நல்லா கிடைக்கும், அதெல்லாம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரீ ரேஞ்சில் விட்டு வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதில் பெரிய லாபம் நம்ம எடுக்கிறது ரொம்ப சிரமம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட் நம்ம சொல்கிறது. அதே மாதிரி அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சேவல் வந்து நம்ம இப்போ கேஜ் போட்டு அடைச்சி ஒரு விடை போட்டு ப்ரீட் பண்ணும்போது பிரச்சனையே கிடையாது. அதே இப்போ செமன் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து இன்செமினேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் வர சிக்ஸ் வந்து குவாலிட்டி இருக்கும், நான் இல்லைன்னா சொல்லவே இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா தரம் குறையும். அதாவது நார்மலாக இருக்கிறதுக்கும் அதுலேயும் வரத்துக்கு பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் தரம் குறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் பொறிக்கிறதுக்கு நிறையா வித்தியாசம் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டர் கிடையாது, நம்ம கோழியில் தான் அடைக்கூட்டி வச்சு பொறிச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நம்ம கோழியோட தரத்தை என்னென்னு. அதனாலங்க வந்து கால் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து என்ன ப்ரோ இவ்வளோ ரேட் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எதுவுமே இந்த அடைச்சி வச்சு வளர்த்துறதோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம எப்படி ஓப்பன் ஸ்பேஸில் விட்டு வளர்த்துறோமோ அதே தான். நம்ம ஷெட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், உள்ளே வந்து இந்த கோழியை அடைச்சி வைக்கிறது கேஜு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இங்க பாருங்கள், அப்படியே நார்மலாக இருக்கும். அதுலேருந்து எடுத்து இடுற கோழி மொட்டுட்டுச்சுன்னா அதான் இங்கே பாருங்கள், எல்லாம் கிராப்படுத்துருக்கும். இங்கெல்லாம் மேலெல்லாம் பாருங்கள் கோழி கிராப்படுத்திருக்கும். அதுலேருந்து அப்படியே எழுப்பாமல் நம்ம நாம் பாட்டுக்கு முட்டை எடுத்து சேல் பண்ணுறது தான். பாருங்கள், சிக்ஸ் எடுக்கிறது அந்த மாதிரி தான் வைங்களேன். அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சிக்ஸோட ரேட்டு ஏன் அதிகம்னு கேட்க வேண்டாம். இதனால தான் நம்ம வந்து அதிகமாக சொல்லிகிட்ருக்கோம். ஒரு கோழி கூட நம்ம அடைக்கிறதில்ல. அதே நார்மலாக அந்த விடையே வந்து ஒரு சேவலை தேர்ந்தெடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற சேவல் எல்லாமே பாருங்கள் தரமான சேவல் தான். அதனால் வந்து அந்த விடையே தேர்ந்தெடுத்துக்கணும், நமக்கு இந்த சேவல் ஓகே அப்படிங்கிற மாதிரி. அதனால் வந்து பார்த்திங்கன்னாங்க அந்த மாதிரி தான் நம்ம சிக்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நாங்கள் ரேட் இவ்வளோ சொல்லிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த குஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும், அவ்வளோதான். ஆறு மாதத்துக்கு குஞ்சு தான் இந்த அளவுக்கு இருக்குது. பாருங்கள் என்ன சைஸில் இருக்குது அப்படின்ட்டு. அதனால் வந்து நம்ம அதனால தான் ரேட் அந்த மாதிரி சொல்லுது. யாரும் வந்து ரேட் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி எதுவும் சொல்ல வேண்டாங்க. நம்மக்கிட்ட சிக்ஸ் இருக்குது, ஒன் மந்த் சிக்ஸ் இருக்குது, டூ மந்த் சிக்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.